அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நாம் 2023 ஜனவரியில் இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டோம். இன்றைய காணொலியில் நாம் செப்டம்பர் மாதத்தின் நடப்பு நிகழ்வுகளை காணலாம். முதலாவதாக செப்டம்பர் 1 மற்றும் 2 நடந்த நிகழ்வுகள் பார்க்குறோம். வெளிநாடுகளிலிருந்து 19,906 மெட்ரிக் டன் எஃகு இரும்பு தகடுகளை இறக்கி சென்னை துறைமுகம் புதிய சாதனையை படைச்சிருக்குது. MVS ஸ்பாரோஹக் கப்பல் மூலம் இந்த இறக்குமதி நடந்திருக்கு. இதுக்கு முன்பு MV lucky கப்பல் மூலியமாக 14,993 மெட்ரிக் டன் இரும்பு தகடு இறக்குமதி பண்ணியிருப்பாங்க. துறைமுகத்தினுடைய தற்போதைய தலைவர் சுனில் பாலிவால் இருக்காங்க. அடுத்தது இந்திய சினிமா மற்றும் தொலைக்காட்சி நிறுவனத்தின் தலைவர் மற்றும் ஆட்சிக்குழு தலைவராக நடிகர் மாதவனை நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்த இந்திய சினிமா மற்றும் தொலைக்காட்சி நிறுவனம் தலைமையகம் மகாராஷ்டிராவினுடைய புனே நகரில் இருக்குது. குளோபல் ஃபைனான்ஸ் நிதி விவகாரங்கள் இதழ் வெளியிட்ட உலகின் சிறந்த வங்கி தலைவர்கள் பட்டியலில் நம்முடைய RBI ஆளுநர் சக்திகாந்த தாஸ் முதலிடத்தில் இருக்கிறாங்க. பொருளாதார சக்தியில் உலகின் 5வது மிகப்பெரிய நாடாக இந்தியா இருக்குது. இந்தியாவிலுடைய ஆரோக்கியமான உணவு கிடைக்காத மக்களின் விகிதத்தில் 74% இருக்காங்க. இதே இந்தியாவில் ஆரோக்கியமான உணவின் விலை 3.07, இது டாலரில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக பிரான்ஸ் உள்ள அரசு பள்ளிகளில் புர்கா, அதாவது ஆடை, அபாயா அப்படின்னு சொல்கிறாங்க, அதை அணியறதுக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த தர்மன் சண்முக சுந்தரம் சிங்கப்பூர் அதிபராக தேர்வு. சிங்கப்பூரின் முதல் பெண் அதிபர் ஹமீலா யாகூபின் 8வது அதிபர். இவருடைய பதவி காலம் முடிஞ்சதால் இந்த சண்முக சுந்தரம் தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. இஸ்ரோ மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பக்கூடிய ஆராய்ச்சி திட்டம் தான் ககன்யான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை GSLV M3 rocket மூலமாக விண்ணில் செலுத்த இருக்கிறாங்க. விகாஸ் என்ஜின் CE20 engine சோதனை வெற்றி பெற்றிருக்கு. இது எங்கே நடந்துச்சுன்னா திருநெல்வேலி மகேந்திரகிரி விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் நடந்திருக்கும். அடுத்ததாக வெள்ளிக்கோளை பற்றி ஆராய்ச்சி செய்கிறது சுக்ராயன் 1 அப்படிங்கிறது. இப்போ நம்ம மங்கள்யான் அப்படிங்கிறது நிலவை சொல்லியிருந்தோம். அதுபோல் வெள்ளிக்கோளை ஆராய்ச்சி செய்யக்கூடியது சுக்ராயன் 1 அப்படிங்கிறது. இப்போ இது பேர் ககன்யான். அப்போ மங்கள்யான் அப்படிங்கிறது நிலவு. ஆதித்யா அப்படிங்கிற சோதனை சூரியனை சோதனை செய்ய அனுப்பக்கூடியது ஆதித்யா. அடுத்ததாக இந்தியா நியூசிலாந்து இடையே விமான போக்குவரத்துக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ரயில்வே வாரிய தலைவர் மற்றும் தலைமைச் செயலாளர் அலுவலராக ஜெயவர்ம சின்ஹாவை நியமனம் பண்ணியிருக்காங்க.
இவங்க வந்து இந்திய ரயில்வே வாரியத்தின் முதல் பெண் தலைவர் அப்படிங்கிற சிறப்பு இந்த ஜெயவர்மா சின்ஹாவுக்கு கிடைக்குது. தமிழக பூர்வீக புற்றுநோய் மருத்துவர் வந்து ரவி கண்ணன், இவங்க அசாம் சேர்ந்தவர். இவருக்கு வந்து ராமன் மகசேச விருதை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த விருது வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டுக்குரிய சிறந்த விருதாக சொல்கிறாங்க. டேனியல் மெக்காஹே அப்படிங்கிறவங்க சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இணைந்த முதல் திருநங்கை போட்டியாளராக அறிவிச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து கனடா தேசிய மகளிர் அணி சார்பாக விளையாடுறாங்க. சர்வதேச செஸ் சம்மேளனம் உலக தரவரிசை பட்டியலில் இந்தியர்கள் வந்து இடம் பிடிச்சிருக்கிறாங்க. அதன்படி டி குகேஷ் வந்து இந்திய அளவில் முதலிடம், உலக அளவில் 8ஆம் இடம். விஸ்வநாதன் ஆனந்த் வந்து இந்திய தரவரிசையில் 2ஆம் இடம், உலக தரவரிசையில் 9ஆம் இடம். பிரக்ஞானந்தா வந்து இந்திய அளவில் 3ஆம் இடம், உலக அளவில் 19ஆம் இடம். அடுத்ததாக செப்டம்பர் 3ஆம் தேதி நடந்த நிகழ்வு. இப்போ ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஆதித்யா L1 விண்கலம் அப்படிங்கிறது நிலவை பற்றி ஆராய்ச்சி செய்கிறது. அதாவது 2/9/2023 திட்டமிட்டபடி ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் ஆய்வு மையத்திலிருந்து PSLV C57 rocket மூலம் விண்ணில் செலுத்திட்டாங்க. இதனுடைய திட்ட இயக்குனர் வந்து நிகர் ஜாஷி, அதாவது தென்காசி மாவட்டம் செங்கோட்டையை சேர்ந்தவங்க இவங்க. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த விண்வெளிக்கு அனுப்பக்கூடிய ராக்கெட்டுடைய எல்லாருமே மேக்சிமம் 90% நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயம். சூரியனை ஆய்வு செய்யும் 4வது நாடு வந்து நம்ம இந்தியா. இதுக்கு முன்னாடி அமெரிக்கா ஆய்வு பண்ணியிருக்காங்க, ரஷ்யா ஆய்வு பண்ணியிருக்காங்க, ஐரோப்பியா யூனியனும் ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. சூரியனின் புறவெளியை ஆய்வு செய்வதற்காக இந்த விண்வெளி அனுப்பியிருக்காங்க. இதில் solar ultraviolet imaging telescope, plasma analyser, X-ray spectrometer உள்ளிட்ட 7 விதமான ஆய்வு கருவிகள் இதில் இணைக்கப்பட்டுள்ளன. அடுத்தது, நாட்டில் முதல் முறையாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் RS மங்கலம் அப்படிங்கிற இடத்துல வளமா ஊரில் பல்நோக்கு கடற்பாசி பூங்கா வந்து அமைய உள்ளது. உத்தரகாண்டில் சர்வதேச முதலீட்டாளர் மாநாடு நடைபெற உள்ளது. தேங்காய் உற்பத்தியில் இந்தியா முதலிடம். இந்தியாவின் முதல் சூரிய தகடு கூரை இருசக்கர வாகன பாதை ஹைதராபாத்தில் அமைய உள்ளது. நிலவு, செவ்வாய், சூரியனை தொடர்ந்து வானியல் நிகழ்வுகளை புரிந்து கொள்வதற்கு எக்ஸ்போசாட் விண்கலத்தை வந்து இஸ்ரோ வந்து செலுத்த திட்டம் போட்டிருக்காங்க.
டிஜிட்டல் முறையில் தடுப்பூசி விவரம் நிர்வகிக்க யூவின் தளத்தை மத்திய அரசு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி கோவிட் தடுப்பூசி விவரத்தை நிர்வகிக்க கோவின் அப்படிங்கிற தளத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. PIB எனப்படும் பிரஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ இதனுடைய முதன்மை இயக்குனராக மனிஷ் தேசாயை நியமனம் பண்ணியிருப்பாங்க. இந்த PIB ஆனது 1919ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. அடுத்தது வசுதா குப்தா அப்படிங்கிறவங்க ஆகாஷ்வாணி எனப்படும் AIR மற்றும் NSD எனப்படும் நியூஸ் சர்வீஸ் டிவிஷன் இதனுடைய முதன்மை இயக்குநராக நியமனம் பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவின் ஜார்ஜியா மாகாணம் அக்டோபர் மாதத்தினை இந்து பாரம்பரிய மாதம் என அறிவிச்சிருக்கிறாங்க. அமெரிக்காவில் தீபாவளிக்கு அரசு விடுமுறை அளித்துள்ள முதல் மாகாணம் பெனிசில்வேனியா. சமீபத்தில் மேலும் ஒரு மாகாணமான நியூயார்க் வந்து தீபாவளிக்கு அரசு விடுமுறையை அறிவிச்சிருந்தாங்க. இந்தோனேசியாவின் ஜகர்த்தாவில் 20வது ஆசியான் உச்சி மாநாடு வந்து நடைபெற உள்ளது. இந்தோனேசியாவின் ஜகர்த்தாவில் 18வது கிழக்கு ஆசிய உச்சி மாநாடும் நடைபெற உள்ளது. குரூஸ் வகை ஏவுகணையை வடகொரியா சோதனை செஞ்சிருக்காங்க. AHF எனப்படும் ஆசியன் ஹாக்கி ஃபெடரேஷன் சார்பில் ஓமன் சலாலா நகரில் நடைபெற்ற போட்டியில் இந்தியா சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக செப்டம்பர் 4 விவசாயிகளுக்கான மத்திய அரசின் கௌரவ நிதி உதவி திட்டத்தின் கீழே 14வது தவணை தொகையில் கேரளம் வந்து 23.4 லட்சம் பயனாளிகளை பெற்று தமிழகத்தை விட முன்னிலை வகிக்கிறது. தமிழகம் வந்து 20.9 லட்சம் பயனாளிகள் இருக்கிறாங்க. தில்லி பிரகதி மைதானத்தில் உள்ள பாரத் மண்டபத்தில் உலகின் மிகப்பெரிய நடராஜர் சிலையை அமைக்க இருக்கிறாங்க. இந்த சிலையை கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள சுவாமி மலையில் தான் ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது 28 அடி உயரம், 21 அடி அகலம், 18 டன் எடை. அடுத்ததாக நாட்டின் உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தும் திட்டங்களுக்கான திட்டமிடலுக்கும் அமுல்படுத்துவதற்கும் விரைவு சக்தி திட்டம் அப்படிங்கிறது மத்திய அரசால் நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. செப்டம்பர் 5 78வது ஐநா பொது சபை கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த ஐநா வந்து 26/6/1945 தான் உருவாச்சு. இதனுடைய தற்போதைய பொதுச் செயலாளர் யார் அப்படின்னா அண்டோனியோ குட்டரஸ் அப்படிங்கிறவர். இவர் வந்து போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து அடுத்து ரெண்டாவது முறையாக, அதாவது முதல் முறையாக 2017 தேர்வு பண்ணியிருப்பாங்க. அந்த 5 ஆண்டுகள் பதவி காலம் முடிஞ்சதுக்கு பிறகு மீண்டும் இரண்டாவது முறையாக 22ஆம் ஆண்டில் மீண்டும் பொதுச் செயலாளராக இவரையே நியமனம் பண்ணியிருக்காங்க. கண்டம் விட்டு கண்டம் தாக்கும் சர்மாட் ரக ஏவுகணைகள் ரஷ்ய இராணுவத்தில் R-36 ரக ICBM ஏவுகணைகளுக்கு மாற்றாக இணைக்கப்பட்டிருக்கு. ஜிம்பாப்வே கிரிக்கெட் முன்னாள் கேப்டன் ஹெத் ஸ்ட்ரீரிக் வந்து காலமாகியிருக்காங்க. 5/8/2019 பிரிவு 370இன் கீழ் ஜம்மு காஷ்மீருக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து இருந்துச்சு. அதை தற்போதைய மோடி அரசு வந்து ரத்து பண்ணிட்டு அங்கே யூனியன் பிரதேசமாக அறிவிப்பு வெளியிட்டிருப்பாங்க. அடுத்ததாக செப்டம்பர் 5ஆம் தேதி தேசிய ஆசிரியர் தினமாக கடைபிடிக்கிறோம். இது வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாள். 1962 தான் முதல் தேசிய ஆசிரியர் தினம் வந்து நம்ம கடைபிடிச்சிக்கிட்டு வரோம். வளர்மதி அப்படிங்கிறவங்க இஸ்ரோவினுடைய ஒரு பணியாற்றிய ஒரு தமிழகர். இவங்க வந்து அரியலூரை சேர்ந்தவர். இவங்க வந்து தற்போது இவங்களும் காலமாகி இருக்கிறாங்க. 2021 விண்ணில் ஏவப்பட்ட ரிசாஸ் 1 திட்ட இயக்குநராக இவர் பணியாற்றியிருப்பாங்க. 2015 அப்துல் கலாம் விருது இவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. தில்லி ராஜ்கோட்டில் காந்தி தர்ஷன் தோட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள காந்தி சிலையை குடியரசுத் தலைவர் வந்து திறந்து வச்சிருக்கிறாங்க. பிரிக்ஸ் இனோவேஷன் ஃபோம் கூட்டத்தில் தெலுங்கானாவின் முதல் பெண் தலைமை கண்டுபிடிப்பு அதிகாரியான சாந்தா தௌதமிற்கு உலக கண்டுபிடிப்பு விருது மாஸ்கோவில் கொடுத்துருக்குறாங்க. டெல்லியில் நடந்த திருமணமானவர்களுக்கான அழகி போட்டியில் 2023க்கான மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா பட்டத்தை நாக்பூரை சேர்ந்த மாதுரி பட்டேல் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதே 2023 மிஸ் எர்த் இந்தியா வந்து ராஜஸ்தானின் பிரியா செயின் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அடுத்தது 2023 மிஸ் இந்தியாவை வந்து அதே ராஜஸ்தானின் நந்தினி குப்தா ஜெயிச்சிருப்பாங்க. இஸ்லாமியர்களுக்கான கோட்பாடான சாரியா சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு ரஷ்யா இஸ்லாமிய வங்கி பைலட் திட்டம் ஒன்றை சமீபத்தில் உருவாக்கியிருக்கிறாங்க. டாடா ஸ்டீல் சர்வதேச செஸ் தொடர் வந்து கொல்கத்தாவில் நடந்துச்சு. இதில் பெண்களுக்கான ரேபிட் செஸ் போட்டியில் திவ்யா தேஷ்முக் வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக செப்டம்பர் 6 கலைஞர் செம்மொழி தமிழ் விருதானது இந்த வருஷத்துக்கு கா. ராமசாமிக்கு கொடுத்துருக்குறாங்க. இவர் யாருன்னா செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் முன்னாள் பொறுப்பு அலுவலராக இருந்திருக்காரு. கலைஞர் செம்மொழி தமிழாய்வு அறக்கட்டளையானது 2008ஆம் ஆண்டு தொடங்கியிருப்பாங்க.
இது கூடுதல் தகவலாக ரவி கண்ணனுக்கு வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டினுடைய ராமன் மகசேச விருது சமீபத்தில் கொடுத்தாங்க. அதே போல் தேசிய நல்லாசிரியர் விருது வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த 4 ஆசிரியர்களுக்கு கொடுத்துருப்பாங்க. T Godwin Vedanayagam Rajakumar, S Malathi, S Brinda, S Chithirakumar ஆகியவங்களுக்கு வந்து இந்த ஆண்டுக்கான தேசிய விருது கொடுத்துருக்குறாங்க. திருவண்ணாமலை ஜவ்வாது மலைப்பகுதியின் அத்திப்பட்டு கிராமத்தில் தமிழ்நாட்டின் முதல் தேனி பூங்காவை 14.8 ஹெக்டேரில் அமைக்க இருக்கிறாங்க. உலக தேனீ தினமாக மே 20 கடைப்பிடிக்கிறோம். தேனீக்களுக்கு தடுப்பூசி கண்டுபிடித்த முதல் நாடு எது அப்படின்னா அமெரிக்கா. தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் தலைவராக நீதிபதி பிரகாஷ் ஸ்ரீவஸ்தவா நியமனம். தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து 2010 ஆரம்பிச்சிருப்பாங்க. இதனுடைய தலைமையகம் புதுதில்லி. நிலவின் துருவத்தை ஆய்வு செய்ய இஸ்ரோ மற்றும் ஜப்பான் விண்வெளி ஆய்வு மையத்தால் உருவாக்கப்பட்ட ஆய்வு திட்டம் பேர் லூபக்ஸ் அப்படிங்கிறது. உலகின் முதல் முறையாக ஃபின்லாந்தில் டிஜிட்டல் பாஸ்போர்ட் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இராணுவ ஆட்சி நடைபெறும் மியான்மருக்கு 2026 வரை ஆசியான் அமைப்பில் தலைமையேற்க தடை விதிச்சிருக்கு ஆசியான் அமைப்பு. பிரைஸ் கிளாய்டர் ஒலிகு குவேமா அப்படிங்கிறவங்க வந்து கேபான் நாட்டிற்கு வந்து அதிபராக பதவியேற்றிருக்கிறாங்க. கால்பந்து வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ கால்பந்து வரலாற்றில் 850 கோல்கள் அடித்த முதல் வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனையை தற்போது நிகழ்த்தியிருக்கிறார். அடுத்ததாக செப்டம்பர் 7 இந்தியாவில் முதன்முறையாக 3 மதங்கள் சங்கமிக்கும் நெய்தல் பூங்காவானது நாகூரில் அமைய உள்ளது. இது நாகப்பட்டினத்தில் இருக்குது இந்த நாகூர். பாரம்பரிய மருத்துவ மையம் குஜராத்தின் ஜாம் நகரில் அமைய உள்ளது. அசாமின் சோக்குவா அரிசி எனப்படும் மந்திர அரிசிக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்குறாங்க. இந்த அரிசி வந்து பிரம்மபுத்திரா நதி பகுதியில் விளைவிக்கப்படுறாங்க. இந்தியாவின் முதல் AI மூலம் இயங்கும் ட்ரோன் எதிர்ப்பு தொழில்நுட்பம் ஹைதராபாத்தில் அறிமுகம். ஆசிரியர்களுக்கான பயிற்சி அளிக்கும் திட்டமானது மத்திய கல்வி அமைச்சகம் மூலம் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த திட்டத்துக்கு பேர் மிஷன் மாளவியா. நாஸ்காம் அமைப்பின் தலைவராக ராஜேஷ் நம்பியார் தேர்வு. வனுவாட்டு அப்படிங்கிறது ஒரு நாடு. இந்த நாட்டின் பிரதமராக சட்டோ கில்மன் அப்படிங்கிறவரை தேர்வு பண்ணியிருக்காங்க. அஜர்பைஜான் பாகுவில் நடைபெற்ற ISSF உலக துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்தியா 3ஆம் இடத்தை பிடிச்சிருக்கு. முதல் இடத்துல சீனா, இரண்டாம் இடத்துல உக்ரைன். ஆசிய டேபிள் டென்னிஸ் தென்கொரியாவில் நடந்துச்சு. இதில் வந்து இந்தியா வந்து வெண்கல பதக்கம் வாங்கியிருக்காங்க.
அடுத்ததாக செப்டம்பர் 8 சர்வதேச எழுத்தறிவு தினம், உலக பிசியோதெரபி தினம். இது இந்த தேதியினுடைய சிறப்பு. ஒடிசாவில் வந்து சிறுதானிய மாநாடு நடைபெற இருக்குது. கூடுதல் தகவலாக மத்திய அரசு வந்து ஸ்ரீ அன்னம் அப்படிங்கிற திட்டத்தை துவங்கியிருக்கிறாங்க. சர்வதேச சிறுதானிய ஆண்டாக 2023 ஐநா வந்து அறிவிச்சிருந்துச்சு. தேசிய சிறுதானிய ஆண்டாக நம்ம ஏற்கனவே 2018 கடைபிடிச்சிருந்தோம். இந்தியா மற்றும் சிங்கப்பூர் நாட்டின் உச்சநீதிமன்றங்கள் நீதித்துறையில் ஒன்றிணைந்து செயல்பட இந்திய தலைமை நீதிபதியான DY சந்திரசூட்டும் சிங்கப்பூரின் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியான சுந்தரேஷ் மேனனும் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்தியாவின் முதல் சோலார் நகரம் மத்திய பிரதேசத்தினுடைய ரெய்சன் மாவட்டத்தின் சாஞ்சி நகரம் உருவாகியிருக்கு. இந்தியாவின் சோலார் கிராமம் அப்படிங்கிறது குஜராத்தின் மோதரா கிராமம்தான். இந்தியாவின் முதல் சோலார் விமான நிலையம் வந்து கொச்சி விமான நிலையம். தமிழகத்தில் சோலார் கொள்கை வந்து 2019 ஏற்படுத்தப்பட்டது. அடுத்ததாக இந்தியன் கிரீன் பில்டிங் கவுன்சில் பசுமை நிலைய சான்றிதழானது ஆந்திராவின் விஜயவாடா ரயில் நிலையத்திற்கு கொடுத்துருக்குறாங்க. நிலவில் ஆய்வுகளை மேற்கொள்ள எக்ஸ்ரே என்னும் தொலைநோக்கியுடன் கூடிய விண்கலத்தை HIIA rocket உதவியுடன் ஜப்பானின் ஜக்ஸா விண்வெளி நிறுவனம் விண்ணில் ஏவி இருந்துச்சு. இவ்விண்கலத்துடன் ஸ்லிம் SLIM என்ற லேண்டரும் விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு. ஸ்லிம் அப்படின்னா smart lander for investigating moon அப்படிங்கிறது. அடுத்ததாக இதுவரை நிலவுக்கு எந்தெந்த நாடு ராக்கெட் அனுப்பியிருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்தியா சந்திராயன் அனுப்பியிருக்கு, அமெரிக்கா அப்போலோவை அனுப்பியிருக்கு, சைனா வந்து சாங்கி அப்படிங்கிறத அனுப்பியிருக்கு, ஜப்பான் வந்து சமீபத்தில் மூன் ஸ்னைபர் அப்படிங்கிற விண்கலத்தை அனுப்பியிருக்கோம். அடுத்ததாக செப்டம்பர் 9 உலக முதலுதவி தினமாக கடைபிடிக்கிறோம். இந்திய அளவிலான பைலட் தேர்வில் வெற்றி பெற்று படுகர் இனத்தின் முதல் பெண் விமானியாக நீலகிரி மாவட்டத்தினுடைய ஜெயஸ்ரீ சாதனை படைச்சிருக்காங்க. நெல் தானிய வகைகளை சேமிக்க தமிழக அரசு வந்து 7.2 கோடியில் 3 தானிய கிடங்கு அமைச்சிருந்துச்சு. அதை சமீபத்தில் முதல்வர் திறந்திருக்காரு. எங்கே அப்படின்னா புதுக்கோட்டையினுடைய திருவப்பூர் அப்படிங்கிற இடத்துல ஒன்று, ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய சிப்காட் தொழிற்பேட்டையில் ஒன்று, மதுரையில் வந்து திருமங்கலம் கப்பலூர் சிப்காட் தொழிற்பேட்டையில் ஒன்று என 3 நிலையங்களை திறந்திருக்கிறாங்க.
இந்தியாவின் முன்னோடி திட்டமாக சாலை விபத்துகளில் சிக்கியவர்களை மீட்க வீரா வாகன சேவையை தமிழக முதல்வர் வந்து துவங்கி வச்சிருக்காரு. வீரா அப்படின்னா vehicle for extrication in emergency rescue and accidents அப்படிங்கிறது தான். ஹூண்டாய் குளோவில் மற்றும் இசுசு மோட்டார் நிறுவனம் இணைந்து இந்த திட்டத்தை உருவாக்கியிருப்பாங்க. வஉசி நினைவாக தூத்துக்குடி கிள்ளிக்குளம் வேளாண் கல்லூரியின் பெயர் வந்து வஉசி வேளாண்மை கல்லூரி ஆராய்ச்சி நிலையம் அப்படின்னு பெயர் மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கல்லூரியில் பனை ஆராய்ச்சி நிலையம் வந்து அமைக்க திட்டம் போட்டிருக்காங்க. சென்னை ராணிமேரி கல்லூரியில் கவிஞர் தாகூருக்கு வந்து சிலை தமிழக முதல்வராக திறந்து வச்சிருக்காங்க. தமிழக காவல்துறை ரவுடிகளை கண்காணிக்க பயன்படும் ட்ராக் கேடி செயலிக்கு தேசிய குற்ற ஆவண காப்பக பதக்கம் வந்து கிடச்சிருக்கு. இந்த செயலி என்னைக்கு, அதாவது ட்ராக் கேடி செயலி வந்து 25/12/2022 நடைமுறைப்படுத்தியிருந்தாங்க. இந்தோனேசியாவின் ஜகர்தாவில் 20வது ஆசியான் இந்தியா உச்சி மாநாடு நடைபெற்றது. இம்மாநாட்டிற்கு இந்தியாவிற்கும் ஆசியான் நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவை மேம்படுத்த பிரதமர் வந்து 12 அம்ச திட்டங்களை வெளியிட்டிருப்பார். இந்தியா ஏர்பஸ் நிறுவனத்துடன் C-295 போக்குவரத்து ரக விமானங்களை வாங்க ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அணு ஆயுதங்களை தாக்கு திறன் கொண்ட நீர்மூழ்கி கப்பலான ஹீரோ கிம்குன் ஆக் அப்படிங்கிற கப்பலை வடகொரியா உருவாக்கியிருக்காங்க. அடுத்ததாக செப்டம்பர் 10 உலக தற்கொலை தடுப்பு தினமாக கடைபிடிக்கிறோம். G20னுடைய 18வது உச்சி மாநாடு வந்து செப்டம்பர் 9 மற்றும் 10 டெல்லியில் நடைபெற இருக்கு. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் one earth one family one future. அடுத்து தில்லி பாரத் மண்டபத்தில் நடைபெற்ற G20 அமைப்பின் 18வது உச்சி மாநாட்டில் ஆப்பிரிக்க யூனியன் G20 அமைப்பில் புதிய உறுப்பு நாடாக இணைந்துள்ளது. இதன் மூலம் G20 அமைப்பில் ஏற்கனவே 20 நாடுகள் இருந்துச்சு. இதனோடு இதன் பிறகு 21 நாடாக இதனுடைய எண்ணிக்கை இருக்கும். G20 என்பது 19 நாடுகளும் ஒரு ஐரோப்பிய யூனியனும் சேர்ந்தது தான் இந்த G20 அமைப்பு. இது வந்து 26/9/1999 தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு. 1/12/2022 முதல் 30/11/2023 வரை இந்தியா வந்து G20 கூட்டமைப்பிற்கு தலைமை தாங்குது. G20க்காக இப்போ இந்தியாவில் வந்து ஒரு கூட்டம் நடக்குதுல்ல, இந்த கூட்டத்துக்காக G20 India அப்படிங்கிற ஒரு ஆப்பை உருவாக்கியிருக்காங்க.
2024 G20 உச்சி மாநாடு பிரேசிலினுடைய ரியோ டி ஜெனீரோவில் நடைபெற உள்ளது. கூடுதல் தகவலாக 6வது பிம்ஸ்டெக் மாநாடு தாய்லாந்தில் நடந்துச்சு. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாடு வந்து 2023 இந்தியா தலைமையில் நடைபெற்றது. G7 மாநாடு வந்து ஜப்பானில் நடந்துச்சு. G20யின் 18வது உச்சி மாநாட்டில் இந்தியா, பிரேசில், அமெரிக்கா நாடுகள் அடங்கிய உலகளாவிய உயிரி எரிபொருள் கூட்டணி உருவாக்கப்பட்டுள்ளது. G20 அமைப்பின் 18வது உச்சி மாநாட்டில் 37 பக்கங்கள் கொண்ட டெல்லி பிரகடனம் வந்து நிறைவேற்றப்பட்டது. தனது படைகளை பயன்படுத்தி மற்ற நாட்டின் எல்லையை பிடிக்கக்கூடாது, நாடுகளுக்கு இடையேயான பிரச்சனைகளுக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும், ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்ற அடிப்படையில் அமைதியான, நட்பு ரீதியான மற்றும் அண்டை நாடுகளாக இருக்க வேண்டும். இது போருக்கான காலம் இல்லை. இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. G20 கூட்டமைப்பின் மாநாட்டில் உயரி எரிபொருள் கூட்டமைப்பினை பிரதமர் வந்து துவங்கி வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, சர்வதேச அளவில் பெட்ரோலுடன் எத்தனால் கலப்பை 20% அதிகரிப்பதற்காக இது துவங்கப்பட்டிருக்கும். நாசாவின் நிலவு மற்றும் செவ்வாய் கிரகங்களை ஆராயும் திட்டத்தின் தலைவராக ஷாக்ரியா, அதாவது இந்திய வம்சாவளியான ஷாக்ரியா அவங்கள நியமனம் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக தமிழ்நாட்டினை சேர்ந்த விண்வெளி திட்ட இயக்குநர்கள் யார் யார் அப்படின்னு பார்க்குறோம். சமீபத்தில் அனுப்பிய சந்திராயன் 3னுடைய திட்ட இயக்குனர் தமிழகத்தின் வீரமுத்துவேல். சந்திராயன் 2 வந்து வனிதா முத்தையா, சந்திராயன் 1 வந்து மயில்சாமி அண்ணாதுரை, மங்கள்யான் வந்து அருணன் சுப்பையா. அடுத்தது ஆதித்யா எல் அப்படிங்கிறது சூரியனை ஆய்வு செய்வதற்காக அனுப்புனது. இது வந்து நிகர் ஷாஜி அப்படிங்கிறவர். அடுத்ததாக சுகுரு சாய் வினோத்தால் உருவாக்கப்பட்டது தான் இந்த கீதா GPT அப்படிங்கிறது. பகவத்கீதை பற்றிய அனைத்து தகவல்களையும் இதில் நம்மால் பெற முடியும். அடுத்ததாக வெளிநாடுகளில் உள்ள இந்திய மாணவர்கள், இந்தியர்கள், சுற்றுலா பயணிகளுக்கு இந்திய அரசின் சேவை கிடைக்க உமாங் கைபேசி ஆப் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் உள்ள உக்ரைன் பகுதியான லூஹன்ஸ்க், செர்சான், ஸ்போரிஷா, டொனட்ஸ்கிஸ் பகுதியில் தேர்தல் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 2022 செப்டம்பர் மாதம் பொது வாக்கெடுப்பு மூலம் ரஷ்யா வந்து இப்பகுதிகளை தன்னோடு இணைத்து கொண்டது.
அடுத்ததாக செப்டம்பர் 11 தேசிய வனத்தியாகிகள் தினமாக செப்டம்பர் 11 கடைபிடிக்கிறோம். அடுத்ததாக ஆண்டுதோறும் செப்டம்பர் 11ஆம் தேதி வந்து பாரதியார் நினைவு தினமாக கடைபிடிக்கிறோம். இதை வந்து மகாகவி தினமாக தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. 1921 செப்டம்பர் 11 தான் பாரதியார் வந்து காலமாகி இருந்தாங்க. அதனுடைய நூற்றாண்டு தினம் இந்த 2021 செப்டம்பர் 11. அன்னையிலிருந்து ஒவ்வொரு செப்டம்பர் 11 மகாகவி தினமாக தமிழக அரசு அனுபவிக்க கடைபிடிக்க உத்தரவு போட்டிருப்பாங்க. உலகக்கோப்பை கூடைப்பந்து போட்டி வந்து ஜப்பான் மற்றும் பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா ஆகிய 3 இடத்துல நடந்துச்சு. இது வந்து 19வது பதிப்பு. இந்த போட்டியில் ஜெர்மன் வந்து முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வாங்கியிருப்பாங்க. செர்பியா வந்து 2ஆம் இடத்துல ஜெயிச்சிருப்பாங்க. அடுத்ததாக அண்டர் 16 தெற்காசிய கால்பந்து போட்டி வந்து பூட்டானில் நடந்துச்சு. இது 8வது பதிப்பு. இதில் இந்தியா வந்து 5வது முறையாக சாம்பியன் பட்டம் வாங்கியிருப்பாங்க. வங்கதேசம் வந்து 2ஆம் இடத்துல இருப்பாங்க. அடுத்ததாக செப்டம்பர் 12 நம்ம அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.